ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நினைத்த காரியங்கள் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் மிக விரைவில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த குரளி தேவதை ஏவல் பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து தொழில் ரீதியான எதிரிகள் நிறையா இருக்கிறாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இப்போ இந்த மாதிரி வந்து எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, சரிங்களா, எதிர்ப்புகள், கள்ளக்காதல், இல்லை இந்த மாதிரி கணவன் மனைவி விஷயம், இப்படி சொல்லக்கூடிய எந்த ஒரு சித்துக்களாக இருந்தாலுமே அந்த சித்துக்களுக்கு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த குரளி என்னும் தேவதையை எப்படி ஏவல் விடுறது, அது ஏவல் விட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் அதி விரைவில் அதை வந்து செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அதுக்கு எப்படி ஏற்படுத்தணும் அப்படிங்கிற பிரயோக முறை எல்லாத்தையும் தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இது நிறைய பேர் என்னென்னா, எங்கெங்கேயோ நாங்களும் போய் பார்க்குறோம் சாமி, எவ்வளோ நாங்களும் செலவு பண்ணிட்டோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அந்த பலன்கிறது வந்து கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகர்களும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, நாங்களும் என்னென்னமோ பூஜைகள்லாம் செய்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கூடிய அளவுக்கு வந்து அதற்குண்டான பலிதம், அதற்குண்டான அந்த பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது. நாங்களும் மை போட்டு பார்க்குறோம், மை ரூட்டில் போய் பார்க்குறோம், ரெண்டாவது பாவைகள் பண்ணி பூஜைகள் செய்து பார்க்குறோம், ஆனால் எந்த ஒரு பூஜைகள் செய்தாலுமே நாங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு டைம் சொல்லி விளையாடக்கூடிய அளவுக்கு முடிய மாட்டேங்குது. இதற்கு எதனாவது பிரயோகம் முறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த குரளி பிரயோகம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு வேலையுமே ரொம்ப துல்லியமாக டைம் சொல்லி நீங்கள் செய்து பண்ணலாம். அதளவு நல்ல அற்புதமான பலன்கிறது நீங்கள் கை மேலேயே நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம், இல்லைன்னா மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி செய்யலாம், இல்லைன்னா கிரகண நேரங்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த மாதிரியான நாட்களில் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன காரியத்துக்காக நீங்கள் செய்யணுமோ, இப்போ வந்து உங்களுடைய கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள வந்து மீண்டும் தேடி வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து அவங்க எங்கே இருக்காங்களோ, சரிங்களா, அந்த எல்லைக்குட்பட்ட மயானத்திலிருந்து அந்த மயானத்தில் அந்த சட்டி இருக்கும், சரிங்களா, அந்த சட்டி வந்து உடச்சி போட்டு போகிறாங்க இல்லையா, அந்த உடச்சி போட்டுட்டு போகக்கூடிய சட்டி துண்டுகள் இருக்கும். அதில் நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய சட்டி துண்டாக பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துக்கணும். எடுத்துகிட்டு வந்து நீங்கள் முறையாக வந்து அதை வந்து சுத்தி பண்ணி அதில் அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐங்கோல தைலம். அதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த ஐங்கோல தைலம் தடவி விட்டுட்டு அதற்கு மேலே வந்து இந்த அடுப்பு கறி துண்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு கீழே உங்களுக்கு என்ன காரியமாகணுமோ, இப்போ வந்து உங்களுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க உங்களை தேடி வரணும், இல்லைன்னா உங்களுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க உங்களை தேடி வரணும், உங்களுக்கு வேண்டாத நபர்கள் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அவங்க இனிமேல் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, இல்லை உங்களுக்கு இது வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஆக்கிரமிச்சுட்டு அவங்க போக மாட்டேங்கிறாங்க, அவங்கள அந்த இடத்த விட்டு ஓட்டி விடணும், இல்லை உங்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, இல்லை எதனாவது இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இப்படி வந்து உங்களுக்கு என்ன காரியமாக இருந்தாலும் சரி, சரிங்களா, அந்த காரியங்களை அதற்கு கீழே வந்துட்டு நீங்கள் வந்து முறையாக குறிப்பிட்டுட்டு நீங்கள் அந்த காரியத்துக்கு வந்து உங்களுடைய எதிராளியினுடைய பெயரை வந்து நீங்கள் முறையாக தலைமாற்றி எழுதிடணும். தலைமாற்றி எழுதி நீங்கள் அதற்குண்டான தளவாழ இலை விரித்து முறையாக வந்து சாம்பல் கொட்டி பரப்பி அதற்கு மேலே வந்துட்டு இந்த மண் சட்டி துண்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வச்சிடணும். வச்சுட்டு முறையாக வந்து இதற்கு வந்து தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையலெல்லாம் கொடுத்துடணும். தூப தீபங்கள்லாம் கொடுத்து இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யலாம். சரிங்களா? இப்போ கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கணும். அப்போ இந்த மற்ற நேரங்களில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அமாவாசை இல்லை மூன்றாம் முறை நாளைக்கு இந்த மாதிரி நாட்களில் செய்கிறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து நீங்கள் முறையாக அதற்கு அதை சுற்றி வந்து ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த மண் சட்டி துண்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு போய் உங்களுடைய எதிராளியினுடைய இருக்கக்கூடிய பகுதியில் இதை வந்து பிரயோகப்படுத்தணும். இப்போ அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் எதனாவது முச்சந்தி இருந்தாலோ இல்லை எதனாவது பாழடைந்த வீடுகள் இருந்தாலோ அந்த மாதிரியான இடங்களில் வந்து இதை வந்து ஒரு ஓரமாக வந்துட்டு போட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துடணும். வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் போட்ட உடனே அதனுடைய வேலைகள் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ அவங்க வந்து அந்த வழியாக போகும்போது இந்த குரலி தேவதை வந்து அவங்க மேலே ஏறிக்கும். ஏறிட்டு நீங்கள் என்ன காரியத்துக்காக வந்து இதை பிரயோகப்படுத்தி விட்டீங்களோ அதை வந்து ரொம்ப அற்புதமாக மிக விரைவில் அதை வந்து உங்களுக்கு வந்து துல்லியமாக செய்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. இதை நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.